திருப்பாடல் நூற்றி முப்பத்தெட்டு ஆண்டவரே என் முழு மனத்துடன் உமக்கு நன்றி செலுத்துவேன் தெய்வங்கள் முன்னிலையில் உம்மை புகழ்வேன் உம் திருக்கோவிலை நோக்கி திரும்பி உம்மை பணிவேன் உம் பேரன்பையும் உண்மையையும் முன்னிட்டு உமது பெயருக்கு நன்றி செலுத்துவேன் ஏனெனில் அனைத்திற்கும் மேலாக உம் பெயரையும் உம் வாக்கையும் மேன்மையுறச் செய்துள்ளேர் நான் மன்றாடிய நாளில் எனக்கு செவிசாய்த்தீர் என் மனத்திற்கு வலிமை அளித்தீர் ஆண்டவரே நீர் திருவாய் மலர்ந்த சொற்களை பூ உலகின் மன்னர் அனைவரும் கேட்டு உம்மை போற்றுவர் ஆண்டவரே உம் வழிகளை அவர்கள் புகழ்ந்து பாடுவர் ஏனெனில் உமது மாட்சி மிக பெரிது ஆண்டவரே நேர் உன்னதத்தில் உறைபவர் எனினும் நலிந்தோரை கண்ணோக்குகின்றீர் ஆனால் செருக்குற்றோரை தொலையிலிருந்தே அறிந்து கொள்கின்றீர் நான் துன்பத்தின் நடுவில் நடந்தாலும் என் உயிரை காக்கின்றீர் என் எதிரிகளின் சினத்துக்கு எதிராக உமது கையை நீட்டுகின்றீர் உமது வலக்கையால் என்னை காப்பாற்றுகின்றீர் நீர் வாக்களித்த அனைத்தையும் எனக்கென செய்து முடிப்பீர் ஆண்டவரே என்றும் உள்ளது உமது பேரன்பு உம் கைவினை பொருளை கைவிடாதேயும்